வணக்கம். இன்றைய செய்திகள் வாசிப்பது Mansoorali. அருட்பெரும் ஜோதி அன்னதான மிஷன் வில்லிவாக்கம் சென்னை நடத்தும் மாநில அளவிலான மாற்றுத்திறனாளிகளுக்கான சமூக விழிப்புணர்வு பேச்சு போட்டி. பேச்சு போட்டிக்கான விதிமுறைகள் மற்றும் வழிமுறைகள். மாற்றுத்திறனாளிகள் அனைத்து வயதினரும் இரு பாலரும் பங்கேற்கலாம். போட்டியாளர்கள் தாங்கள் குரல் பதிவினை வாட்ஸ்அப் மூலம் அனுப்ப வேண்டும். தாங்கள் குரல் பதிவு ஐந்து நிமிடங்கள் குறையாமலும் எட்டு நிமிடங்கள் மிகாமலும் இருக்க வேண்டும். குரல் பதிவினை அனுப்புவதற்கான கடைசி நாள் ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை மாலை ஆறு மணிக்குள். தங்களது பேச்சு சமூக விழிப்புணர்வு ஏற்படுத்துவதாக இருக்கட்டும். நன்றி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. மேலும் விவரங்களை விளக்கமாக கேளுங்கள்.
அருட்பெருஞ்சோதி அன்னதான மிஷன், வில்லிவாக்கம், சென்னை நடத்தும் மாநில அளவிலான மாற்றுத்திறனாளிகளுக்கான சமூக விழிப்புணர்வு பேச்சுப் போட்டி. தலைப்பு: சுத்திகரிக்கப்பட்ட மாவு மைதா. பரிசுத் தொகை: முதல் பரிசு ரூபாய் ஐயாயிரம், இரண்டாம் பரிசு ரூபாய் மூவாயிரம், மூன்றாம் பரிசு ரூபாய் இரண்டாயிரம். பேச்சுப் போட்டிக்கான விதிமுறைகள் மற்றும் வழிமுறைகள். ஒன்று. மாற்றுத்திறனாளிகள் அனைத்து வயதினரும் இரு பாலரும் பங்கேற்கலாம். போட்டியாளர்கள் தங்கள் குரல் பதிவினை வாட்ஸ்அப் மூலம் அனுப்ப வேண்டும். தங்களின் குரல் பதிவு ஐந்து நிமிடங்கள் குறையாமலும் எட்டு நிமிடங்கள் மிகாமலும் இருக்க வேண்டும். பதிவை தொடங்கும் பொழுது போட்டியாளர்கள் கண்டிப்பாக தங்கள் வாட்ஸ்அப் எண், பெயர், வயது, ஊர், கல்வித் தகுதி இவற்றை குரல் பதிவு செய்த பிறகே தங்களது பேச்சை தொடங்க வேண்டும். எடுத்துக்காட்டாக வாட்ஸ்அப் எண் nine four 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 two three zero four six three. பெயர் குமார், வயது இருபத்தி நான்கு, ஊர் தஞ்சை, கல்வித் தகுதி பத்தாம் வகுப்பு. எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு சுத்திகரிக்கப்பட்ட மாவு மைதா. இப்படி தங்களது பேச்சை தொடங்கவும். அடுத்ததாக குரல் பதிவினை வாட்ஸ்அப் எண் nine three six zero three three zero two seven zero அல்லது nine nine six two zero nine four nine four eight என்ற அங்கீகரிக்கப்பட்ட எண்ணிற்கு அனுப்ப வேண்டும். தேர்ந்தெடுக்கப்பட்ட போட்டியாளர்கள் இறுதிப் போட்டிக்கு நேரிடையாக அழைக்கப்படுவர். குரல் பதிவினை அனுப்புவதற்கான கடைசி நாள் ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை மாலை ஐந்து மணி. போட்டியில் நடுவர்களின் தீர்ப்பே இறுதியானது. தங்களது பேச்சு சமூக விழிப்புணர்வு ஏற்படுத்துவதாக இருக்கட்டும். நன்றி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
நன்றி, வணக்கம். செய்திகளுக்காக சென்னையிலிருந்து பிரபாகரன்.